வணக்கம் நண்பர்களே, நான் அன்பு. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, வீட்டுல ஆசையா வளர்க்கக்கூடிய ஒரு செல்ல பிராணி நாயை பத்தி தாங்க பார்க்க போறோம். நாய்னா யாருக்கு தாங்க பிடிக்காது? உலகத்துல வந்து அதிகமா வளர்க்கக்கூடிய செல்ல பிராணினா நாய் தாங்க. உலகத்துல வந்து எல்லா நாடுகளிலும் எல்லா கிளைமேட்லயும் வளரக்கூடிய ஒரே விலங்கு நாய் மட்டும்தாங்க. ஒரு நாயோட வாழ்நாள் வந்து 10ல இருந்து 15 வருஷம் வரைக்கும் அந்த நாய் வாழும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நாய்களுக்கு வந்து 42 பற்கள் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நாய்களோட இதய துடிப்பு வந்து ப்ராப்பரா இருக்காது. ஒரு நிமிஷத்துக்கு 70ல இருந்து 120 முறை துடிக்கும் அப்படிங்கிற மாதிரி சர்வே கணக்குல சொல்றாங்க. நாய்களுக்கு வந்து முன்கால்ல 6 விரல்களும் பின்கால்ல 4 விரல்கள் மட்டும்தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதை எத்தனை பேர் கவனிச்சிருப்பீங்கன்றது தெரியல. உங்க வீட்டுல நாய் இருந்துச்சுன்னா கண்டிப்பா செக் பண்ணி பாருங்க. நம்ம நாய்கிட்ட பேசியிருப்போம், ஆனா நம்ம பேசுற நாய்க்கு புரியுமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கன்ஃபியூஸ்ல இருந்திருப்போம். கண்டிப்பா நாய்களுக்கு புரியுங்க. மனிதர்கள் பேசக்கூடிய 1000த்திற்கும் மேற்பட்ட வார்த்தைகள் வந்து நாய் இனத்துக்கு புரியும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஒரு நாயால வந்து ஒரு மணி நேரத்துல 19 மைல் தூரம் வரைக்கும் ஓடுற திறன் உடையது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நாய்களால வந்து கருப்பு வெள்ளை அந்த 2 நிறத்தை மட்டும்தான் பார்க்க முடியும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உண்மையில சில நேரத்தை பார்க்க முடியும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. பட் அது கன்ஃபார்ம் பண்ணிக்கல அப்படிங்கிறாங்க. மனுஷங்களை விட நாய்க்கு மோப்ப சக்தி 100 மடங்கு அதிகமாங்க. மனுஷங்களுக்கு கேன்சர் இருக்கு அப்படின்னா நாய் அதோட மோப்ப சக்தியை கண்டுபிடிச்சிருப்பாங்க. தயவு செஞ்சு நாய்களுக்கு சாக்லேட் மட்டும் கொடுத்துடவே கொடுத்துறாதீங்க. ஏன் அப்படின்னா சாக்லேட்டோட வகையை பொறுத்து அதோட ஆபத்து ரொம்ப ரொம்ப அதிகமாங்க. உலகத்திலேயே வந்து அதிகமா செல்லப்பிராணியா நாயை வளர்க்குற ஒரே நாடு அமெரிக்கா மட்டும்தாங்க. கிட்டத்தட்ட 75 பில்லியன் நாய் வளர்க்குறாங்களாங்க. ரீசெண்டா எடுத்த சர்வே படி உலகத்துல 400 பில்லியன் நாய்கள் வந்து வளர்க்கப்படுதாங்க. ஒரு 2 வயசு குழந்தைக்கு உள்ள அறிவு வந்து நாய்க்கு இருக்கிறதா சொல்றாங்க. 1958ல ரஷ்யா லைக்கா அப்படிங்கிற ஒரு டாகை வந்து விண்வெளிக்கு ஃபர்ஸ்ட் டைம் அனுப்பியிருக்காங்க. ராத்திரியில மனிதர்களுக்கு கனவு வர்ற மாதிரி நாய்களுக்கும் கனவு வருமாங்க. மனிதர்களை விட 4 மடங்கு தூரத்துல இருக்க சவுண்டை கூட நாயினால கேட்க முடியும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. தயவு செஞ்சு இதை ஒன்றை மட்டும் நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. உங்க வீட்டுல ஒரு நாய்க்கு மேல நாய் வச்சிருந்தீங்க அப்படின்னா தயவு செஞ்சு எல்லாத்துக்கும் ஈவனா ட்ரீட் பண்ணுங்க. ஏன் அப்படின்னா நாய்க்கு பொறாம குணம் இருக்குதாங்க. உங்க கூட ஒரு நாய்க்கு இன்னொரு நாய் நீங்க கூட வளர்க்குறீங்க அப்படின்னா அந்த நாய்க்கு நீங்க சாப்பாடுல இருந்து ஏதாச்சும் ஒன்று அதிகமாக வச்சிட்டீங்க அப்படின்னா இன்னொரு நாய் வந்து பொறாமப்படுவாங்க. கண்டிப்பா கேட்கையில வேடிக்கையா தான் இருக்குது. ஸோ உங்க வீட்டுல அப்படி நாய் இருக்கு அப்படின்னா கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. மனுஷங்களை விட 10,000 மடங்கு நாய்க்கு வாசனை உணரக்கூடிய வலிமை இருக்குதாங்க. நாய்களுக்கு வந்து மறைஞ்சு விளையாடுறதுன்னா ரொம்ப பிடிக்குமாங்க. நம்ம சின்ன பிள்ளையில விளையாண்டுருப்பது கண்டிப்பா ஞாபகம் வந்திருக்கும். நம்ம வீட்லயே நம்ம நாய் வச்சிருந்தோம் அப்படின்னா தூரத்துல போய் எங்கிட்டாச்சும் நின்னுட்டு நம்ம நாய் பேர் சொல்லி கூப்பிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா நம்ம கிட்ட ஓடி வந்து விளையாட்டும். அதே தாங்க நாய்களுக்கு அந்த மாதிரி ஒளிஞ்சு விளையாடுறது அப்படின்னா ரொம்ப ரொம்ப பிடிக்குமாங்க. மனுஷங்களுக்கு கையில ரேகை இருக்க மாதிரி நாய்களுக்கு மூக்குல ரேகை இருக்குமாங்க. கேட்கவே நல்லா இருக்கு. ஒரு பெண் நாய், ஓகேங்களா, ஒரு பெண் நாய் வந்து அதோட துணையோட சேர்ந்து 6 வருஷத்துல 7000 குட்டி போடுமாங்க. உலகத்திலேயே வந்து ஃபேமஸான டைட்டானிக் கப்பல்ல இருந்த 12 நாய்ல 3 நாய்கள் வந்து உயிர் பிழைச்சிருக்குதாங்க. ரொம்ப கேட்கவே ரொம்ப ஆச்சரியமான ஒண்ணு. கண்டிப்பால ஆகஸ்ட் 26 வந்து நாய்களோட தினம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதிக சவுண்ட் வந்து நாயோட காதை வந்து டேமேஜ் பண்ணிடுவாங்க. ஸோ உங்க கூட நாய் இருந்துச்சு அப்படின்னா ஏதோ வால்யூம் எது யூஸ் பண்ணீங்கனாலும் கொஞ்சம் லிமிட்டா யூஸ் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா. உலகத்திலே வந்து ரொம்ப டேஞ்சரான டாக்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு சில டாக்ஸை சொல்றாங்க. எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்றேன். Okay, pitbull, Rottweiler, huskies, Doberman, Brazilian, Great Dane, Akita Inu, bull terrier.
அதே போல உலகத்துல ரொம்ப எக்ஸ்பென்சிவான டாகும் ஒரு சிலது இருக்குங்க. அதையும் சொல்றேன். Labrador, Chow Chow, Para hound, Akita, Chinese grey cat hairless, Rottweiler, Lhasa, Tibetan Mastiff, Canadian Eskimo, German Shepherd, Samoyed. கண்டிப்பா நண்பர்களே, இன்னைக்கு சொன்ன செய்தி எல்லாமே உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறேன். இதே போல நியூஸ் இன்னும் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.